Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, இந்த இரண்டு எண்களில் ஒன்றை தொடு தங்கமே. உன்னுடைய வாழ்க்கை துணையை பற்றியும் நீ உன்னுடைய வாழ்க்கை துணையுடன் சேர போவதை பற்றியும் உன் அப்பா நான் சொல்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் சிக்கலான சவாலான விஷயங்களுக்கு விடை காண போகின்றாய். நீண்ட நாட்களாக உன் துணையுடன் எப்போது சேருவாய் என்ற உன்னுடைய ஏக்கம் எனக்கு புரியாமல் இல்லை தங்கமே. உனக்கு ஆலோசனை தருவதற்கும் சரியான மனிதர்கள் இல்லாமல் இருந்தது. இப்பொழுது உனக்கு சரியான நபர்களிடமிருந்து சரியான ஆலோசனை வந்து சவாலான விஷயங்களை எதிர்கொண்டு அதற்கு விடை கண்டு நீ வெல்லப் போகின்றாய். நீ கேட்காமலேயே உனக்கு உதவிகள் வந்து சேரும். அதுவும் உனக்கு சரியான நேரத்தில் வந்து சேரும். உனக்கான சரியான தீர்வை சரியான நபர்கள் மூலம் உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன் தங்கமே. உன்னுடைய துணையும் நீ எடுத்த அந்த நல்ல முடிவை எடுத்து விட்டார். இனி வாழ்ந்தால் உன்னோடு மட்டும்தான் வாழ்வேன் என்று கூறி உன்னுடைய துணை இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார் தங்கமே. நீ இத்தனை நாட்களாக காத்து கொண்டு இருந்தாய். என் துணையை என்னுடன் சேர்த்து வைங்கள் முருகனப்பா என்று. கூடிய விரைவில் உன்னுடைய துணையின் மனம் மாறியும் விட்டது. அதனால் தானாகவே அவர் உன்னிடம் வந்து சேர போகின்றார் தங்கமே. நீ எதிர்பார்த்த தீர்வு கிடைக்கும் காலம்தான் இது. வழி தெரியாமல் தவித்து வந்தாய். எந்த பக்கம் அடுத்து நகர்வது என்ற விடை தெரியாமல் வாழ்க்கையில் இருந்த குழப்பங்கள் இனி தீர்ந்து உனக்கு ஒரு தெளிவை தரும். கடந்த வாரத்தில் உண்டான ஒரு முக்கியமான கேள்விக்கான பதிலாக வரும். உன்னை சுற்றி எல்லாம் நல்ல விதத்தில் மாறும் தங்கமே. நான் மாற்றிக்கொண்டே இருப்பதை நீ அறிவாய். எப்போதும் கவலையாக இருந்தால் உன் குடும்பத்தினரும் உன்னை பார்த்து கவலைப்படுகின்றன. எல்லோரையும் மகிழ்ச்சியாக வைத்து கொள்ளத்தானே நீ கஷ்டப்படுகின்றாய். நீ மகிழ்ச்சியாக இரு உன் துணையுடன். அப்பொழுதுதான் அனைவரும் சந்தோஷமாக இருப்பார்கள். அவர் கூடிய விரைவில் உன்னை தேடி வந்து விடுவார் தங்கமே.
நிச்சயம் நீயும் அவரும் ஒன்றாக 16 செல்வ வளங்களையும் பெற்று வாழ்வீர்கள். நீ அடைய வேண்டிய இலக்கு அவசியம் என்றால் பாதை கடினமாக இருந்தாலும் பயணிக்கத்தான் வேண்டும். என்னை தேடி வந்த பாதை உனக்கு எப்பொழுதும் கடினமாக இருந்ததே இல்லை. இதுதான் உண்மை. நான் இருக்கின்றேன், யாம் இருக்க பயமேன். ஓ முருகா.